Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் பகவான் ஹரிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட துளசி தீர்த்தத்தை பக்தியுடன் ஏற்பவர் கங்கையில் நீராடிய பலனை அடைவார்கள் என்பதை பற்றி அறிந்து கொள்ளலாம். எந்த வீட்டில் காலையிலும் மாலையிலும் துளசி தேவியை வணங்கி வருகிறார்களோ யமதேவன் அங்கே நுழைய முடியாது. நாள்தோறும் தீபமேற்றி துளசி தேவியை பூஜிப்பவர்கள் நூற்றுக்கணக்கான யாகம் செய்ததன் பலனை அடைவார்கள். துளசியின் காற்றுப்பட்டாலும் துளசியை வலம் வந்து வணங்கினாலும் எல்லா பாபங்களும் நீங்கும். துளசியை தொடுபவர்கள் புனிதம் அடைவார்கள். துளசியின் வேர்பக்கம் உள்ள தூசியை நெற்றியில் இடுவது மாபெரும் கவசமாகும். பகவான் ஹரிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட துளசி தீர்த்தத்தை பக்தியுடன் ஏற்பவர் கங்கையில் நீராடிய பலனை அடைவார்கள். பகவானது தாமரை பாதங்களில் சந்தனம் கலந்து துளசி இலையை ஒட்டுபவர் ஒரு லட்சம் அஸ்வமேத யாகத்தை நடத்திய பலனை பெறுவார்கள். துளசி இலைகளை பௌர்ணமி, அமாவாசை, துவாதசி, சூரிய சங்கராந்தி, உச்சி மதியம், இரவு, சந்தியா வேளைகளில் பறிக்கக்கூடாது. பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரகங்கள் மதிக்கப்படுகின்றன. ஆனால் பிரதிஷ்டை ஆகாமலேயே மதிக்கப்பட வேண்டியவர்கள் ஸ்ரீமத் பாகவதம், துளசி சாலக்கிரம், கங்கை, வைஷ்ணவர்கள் ஆவார்கள். இவர்கள் நால்வரும் பிரகாஸ்க மூர்த்திகள் என அழைக்கப்படுவார்கள். துளசியினுடைய மற்ற பெயர்களையும் தெரிந்து கொள்ளலாம். பிருந்தா, பிருந்தாவனி, விஸ்வபூஜிதா, விஸ்வபவானி, புஷ்பசரா, நந்தினி, கிருஷ்ணஜீவானி, ஹரிப்ரியா, கேசப்பிரியா, சுலபா, வைஷ்ணவி, ஷியாமா, ராமா, கௌரி, பகுமஞ்சரி, அமிர்தா. இந்து வேதத்தின்படி துளசி செடியானது பிருந்தா என்ற பெண்ணாவாள். அவள் சலந்தர் என்ற அசுர மன்னனை மணந்தாள். தவிர விஷ்ணு மீதுள்ள பக்தியாலும் ஈடுபாட்டாலும் யாராலும் வெல்ல முடியாதவளாக ஆனாள். தேவர்களாலும் சலந்தரை தோற்கடிக்க முடியவில்லை. எனவே அவர்கள் மும்மூர்த்திகளில் பாதுகாவலரான விஷ்ணுவிடம் இதற்கான ஒரு தீர்வை கண்டுபிடிக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். சலந்தர் போருக்கு புறப்படும்போது பிருந்தா அவனது வெற்றிக்கு வேண்டிக் கொண்டாள்.
அச்சமயம் விஷ்ணு சலந்தர் போல மாறுவேடமிட்டு அவளை நாடினார். வந்திருப்பது சலந்தர் என எண்ணி விஷ்ணுவின் பாதங்களை தொட்டாள். அவளது உறுதி குழைந்து போனதால் சலந்தர் தனது சக்தியை இழந்து சிவனால் கொல்லப்பட்டான். மேலும் அவனது தலை பிருந்தாவின் அரண்மனையில் விழுந்தது. இதை பார்த்த அவள் தன்னுடன் இருப்பது தன் கணவன் அல்ல, விஷ்ணு என்பதை உணர்ந்தாள். கோபமடைந்த பிருந்தா விஷ்ணுவை சாலக்கிரமமாக மாறவும் அவரது மனைவி லக்ஷ்மியை பிரிந்து செல்லவும் சபித்தாள். இதனால்தான் தனது ராமாவதாரத்தில் அசுர மன்னன் ராவணனால் கடத்தப்பட்ட தனது மனைவி சீதையிடமிருந்து பிரிக்கப்பட்டார் என புராணங்களில் கூறப்படுகிறது. பிருந்தா பின்னர் கடலில் மூழ்கி இறந்தாள். மேலும் தேவர்கள் அவளது ஆன்மாவை ஒரு தாவரத்திற்கு மாற்றினர். அதுவே பின்னர் துளசி என்று அழைக்கப்பட்டது. அடுத்த பிறவியில் பிருந்தாவை மணக்க விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தின்படி விஷ்ணு சாலக்கிராமம் வடிவில் பிரபோதினி ஏகாதசினி அன்று துளசியை மணந்தார். இதன் நிகழ்வின் நினைவாக துளசி விவாகம் நடத்தப்படுகிறது. இந்தியாவின் சௌஞ்சாவில் உள்ள பிரபுதாமில் துளசி விவாகத்தை முழு கிராமமும் சேர்ந்து கொண்டாடுகிறது. கார்த்திகை ஏகாதசி முதல் திரையோதசி வரை மூன்று நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ராமசரிதமானஸ், ராமாயண சரித்திரம் போன்ற வேத கோஷங்களுடன் கிராமவாசிகளால் திருவிழா தொடங்கப்படுகிறது. இரண்டாவது நாள் சோபா யாத்திரையாக கொண்டாடப்படுகிறது. இதில் சிறப்பு பிரசாதமான பொங்கல் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் வாய்ந்தது. மூன்றாவது நாள் திலகோத்சவம் என்றும் விஷ்ணு மற்றும் தேவி பிருந்தாவின் விவாகோத்சவம் என்றும் கொண்டாடப்படுகிறது. கிராம மக்கள் சப்பன் போக் எனப்படும் ஐம்பத்தாறு வகையான பிரசாதங்களை தயாரித்து அனைவருக்கும் விநியோகம் செய்கிறார்கள். அதன்படி அனைத்து ஜாதியினரும் இந்த கல்யாணத்தில் பங்கேற்பார்கள். இந்த பண்டிகையை கொண்டாட பீகாரிலிருந்து துறவிகள், மகான்கள் உட்பட பல பக்தர்கள் இந்த இடத்திற்கு வருகிறார்கள். திருமண செலவுகளை பொதுவாக மகளில்லாத தம்பதியினர் ஏற்கிறார்கள். அவர்கள் இந்த திருமணத்தில் துளசியின் பெற்றோராக இருந்து செயல்படுகிறார்கள். மகள் துளசியை கிருஷ்ணருக்கு கன்னியாதானம் கொடுப்பது தம்பதியருக்கு புண்ணியமாக கருதப்படுகிறது. இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.